வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மீன ராசியினருக்கு மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று காண்போம். நிலம், பூமி, வீடு இவை தொடர்பான வியாபார விஷயங்களில் சட்ட சிக்கல்கள் புதிதாக தோன்றக்கூடும். இதனால் மனம், உடல் ஆரோக்கியம் கெடும். பூர்வீக சொத்துக்கள் விஷயங்களில் குளறுபடிகள் தொடரக்கூடும். இதனால் ஒவ்வொரு நிலைமையிலும் தீவிர ஆலோசனைகள், தகுந்த நபர்களிடம் ஆலோசனை பெற்று காரியங்களை கனகச்சிதமாக செய்ய வேண்டிய தருணம். எச்சரிக்கையுடன் ஒவ்வொரு செயல்பாடுகளும் இருக்க வேண்டும். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் மருத்துவ ஆலோசனை அல்லது மருத்துவமனையில் அனுமதி பெற்று இருந்து சீராக்கி வரக்கூடும். இதனால் திடீர் செலவு சங்கடங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். குலதெய்வ இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளால் குறைபாடுகளும் மூத்தோர்கள் ஆசியற்ற தன்மையால் சில தடை தாமதங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடும். இதனால் காரியங்கள் சரிவர கவனமுடன் செய்து முடிக்காமல் தடை ஏற்படும் விதத்தில் கோபதாபங்கள் வெளிப்பட்டு உணர்ச்சி பூர்வமாக கையாள வேண்டிய சூழல் உருவாகக்கூடும். பிரயாணத்தில் உடைமைகள், விலை உயர்ந்த பொருட்கள் கூடுதல் கவனமுடன் இரவு பிரயாணத்தை தவிர்த்தும் வேற்று மொழி, இன, ஜாதி மக்களுக்கு ஜாமீன் உத்தரவாதம் வழங்காமலும் அவர்களிடம் பிரச்சனைகள் செய்யாமலும் இருப்பது உசிதம். வீட்டில் மின்சாதனம், இயந்திரங்கள், நெருப்பு சம்பந்தமான தொழில் புரிபவர்கள் அதன் சார்ந்த இயந்திரங்கள் கையாளும் பொழுது கூடுதல் எச்சரிக்கையுடன் இருத்தல் அவசியம். சிலர் வீட்டிலேயே தடுக்கி விழுவதால் எலும்பு முறிவு, ஆஸ்பத்திரியில் தங்கி அறுவை சிகிச்சை போன்றவற்றை மேற்கொள்வதால் சிரமங்கள் சந்திக்க நேரிடலாம். பங்காளிகள், மாமன், அத்தை, உறவினர், அண்டை அயலார், வீட்டிற்கு அருகில் வசிப்பவர்கள் கடன் கேட்டு உங்களை அணுகக்கூடும். இதனால் அவர்களை தவிர்க்கும் வண்ணம் பேச்சுக்கள் எழக்கூடும். விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள் விருந்து விசேஷ கேளிகைகளுக்கு வாங்கக்கூடும். அணிகலன்கள் பிறர் தரும் அணிகலன்கள் இரவலாக பெற்று அணிய வேண்டாம். களவு போவதற்கும் மறதியால் தொலைத்து விடுவதற்கும் வாய்ப்புகள் அநேகம் உள்ளது.
நீங்களும் பிறருக்கு நகைகள், விலை உயர்ந்த பொருட்களை தர வேண்டாம். பிறரிடம் நீங்களும் இரவல் வாங்காமல் இருப்பதே உசிதம். வாகன வகையில் தடங்கல்கள், இரவு நேர பிரயாணத்தில் தடை தாமதங்கள், பிரயாண அட்டவணையை திடீரென்று மாற்றியமைத்தல், இதனால் பிரயாணங்களில் ஏற்படும் மன உளைச்சல் சங்கடங்களுக்குள்ள ஆக நேரிடும். வாகனங்கள் பழுது, பராமரிப்பு செலவு என்று செலவு வைக்கக்கூடும். குடும்பத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் திறம்பட உழைத்து முன்னேற்றம் காணக்கூடிய தருணம். குழந்தைகளின் கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்பு, நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தை பேறு போன்ற சுப நிகழ்வுகள் அடுத்தடுத்தவன் நிகழ்ந்த வண்ணம் இருக்கக்கூடும். சிலர் குழந்தை பேற்றிற்காக மருத்துவ ஆலோசனை, அதாவது செயற்கை கருவூட்டல் பற்றி அறிந்து தெரிந்து அதற்கான மருத்துவ ஆலோசனை பெற்று அதன் நடவடிக்கையில் சார்ந்து இறங்கக்கூடும். சிலர் தத்தெடுப்பதில் உடன்பாடு இல்லாமையால் சிரமங்கள் சந்திக்க நேரிடும். வீடு பராமரிப்பு, புதிய பொருட்கள் அலங்கரித்து புதிய பொருட்களால் வீட்டை அலங்கரித்து புது பொலிவு உண்டாக்கக்கூடும். வீட்டிற்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி குவிப்பீர்கள். கண் புரை, கண் கோளாறுகள், கண் குறைபாடு இருப்பவர்கள் கண் புரை போன்ற அறுவை சிகிச்சை செய்து லேசர் சிகிச்சை கண் பார்வையை சீரமைத்துக் கொள்ளக்கூடும். அரசு அரசியல் தொடர்புகளால் சில காரியங்களில் வெற்றியும் சில காரியங்களில் சங்கடங்களும் கூடுதல் செலவும் ஏற்படக்கூடும். குழந்தைகள், கணவன் மனைவி மற்றும் நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள் ஒன்று கூடி விசேஷங்களில் பங்கேற்பதால் பரஸ்பரம் நலம் விசாரித்து மகிழக்கூடும். சிலர் குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் ஆன்மீக சுற்றுலா, குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு என்று ஆன்மீக பயணங்கள் மேற்கொண்டு கிரக தோஷங்களால் உண்டாகும் தடை தாமதங்களை விலக்கி இறைவனிடம் மன்றாடி பிரார்த்தித்து ஆசி பெறுவீர்கள். மனமுவந்த பிரார்த்தனைக்கு தெய்வம் செவி சாய்க்கும். எனவே நல்லபடியாக தான தர்மங்கள் செய்து கிரக தோஷங்கள் விலக்குமாறு இறைவனுடைய சன்னதிக்கு சென்று மனமுவந்து பிரார்த்தித்து பூஜை புனஸ்காரங்கள், அபிஷேக ஆராதனைகள், வஸ்திர தானங்கள், அன்னதானங்கள் போன்றவற்றை மேற்கொள்வதால் உங்களுக்கு இருக்கும் தடை தாமதங்கள் விலகி நன்மை பயக்கும் மாதமாக இருக்கும். சிலருக்கு விலை உயர்ந்த பொருட்கள், வீட்டில் விலை உயர்ந்த ஆடம்பர சாமான்கள், நகைகள், ரொக்கம் போன்றவை களவு போவதற்கும் கிரக சூழல் ஏதுவாக உள்ளது. இதனால் வீட்டில் பாதுகாப்பு கூடுதல் பாதுகாப்புடனும் வங்கி லாக்கரில் பயன்படுத்தி விலை உயர்ந்த பொருட்களை லாக்கரில் வைத்தும் பாதுகாக்க தவறாதீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் திடீர் விபத்து காரணமாக மரணங்கள், மரணகண்ட செய்திகள், உடல் நலம் குன்றியோர் அவர்களுடைய மரண செய்திகள் கேட்டு சங்கடக்குள்ளாவீர்கள், மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். மேலும் விவாகரத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு விவாகரத்து கிடைக்கப்பெற்று இரண்டாவது திருமணத்திற்கு தயாராகுவீர்கள். சிலர் இரண்டாவது திருமணம் செய்து மகிழ்ச்சியான நிகழ்வுகளை சந்தித்து வாழ்வில் வளம் பெறக்கூடும். அண்டை அயலாருடன் சண்டை சச்சரவுகள், கருத்து வேற்றுமையை தவிர்த்து அவர் கூறும் கருத்துக்களுக்கு செவிசாய்த்து நல்ல புரிதலுடன் அணுகுங்கள். சிலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உடல் ஆரோக்கியம் பேணி வீடு திரும்பக்கூடும். வருங்காலத்திற்கான முதலீடுகள் நல்ல முறையில் திட்டமிடுதலும் அவசியம் தேவை. தற்பொழுது ஒன்றுக்கு இருமுறை தகுந்த வல்லுநர்களை ஆலோசித்து முடிவெடுப்பதால் எந்தவித தவறும் இல்லை. நன்றி, வணக்கம்.